பிரியமானவர்களே, பொதுவாக தலைமைத்துவம் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். வீட்டிலும் திருச்சபையிலும் நிறுவனங்களிலும் தலைமைத்துவம் சரியாக இருக்க வேண்டும். கர்த்தர் அருளிய பொறுப்பை உதாசீனப்படுத்தக்கூடாது. இந்த தலைமைத்துவத்தில் சுயநலமும் ஆளக்கூடாது என்று நாம் காண்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினைந்தாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். அப்பொழுது தங்களில் சிலரை தெரிந்து கொண்டு பவுலோடும் பர்னபாவோடும் அந்தியோகியாவுக்கு அனுப்புகிறது அப்போஸ்தலருக்கும் மூப்பருக்கும் சபையார் எல்லாருக்கும் நலமாக கண்டது. அவர்கள் யாரென்றால், சகோதரரில் விசேஷித்தவர்களாகிய பர்சபா என்று மறுபேர் கொண்ட யூதாவும் சீலாவுமே. இவர்கள் கையில் அவர்கள் எழுதி கொடுத்து அனுப்பின நிருபமாவது, அப்போஸ்தலரும் மூப்பரும் சகோதரருமாகிய நாங்கள் அந்தியோகியாவிலும் சீரியாவிலும் சிலிசியாவிலும் இருக்கும் புறஜாதியாராகிய சகோதரருக்கு வாழ்த்துதல் சொல்லி எழுதிய நிருபம் என்னவென்றால், எங்களால் கட்டளை பெறாத சிலர் எங்களிடத்திலிருந்து புறப்பட்டு நீங்கள் விருத்த சேதனம் அடைய வேண்டுமென்றும் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ள வேண்டுமென்றும் சொல்லி இப்படிப்பட்ட வார்த்தைகளால் உங்களை கலக்கி உங்கள் ஆத்துமாக்களை புரட்டினார்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்டபடியினாலே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக தங்கள் பிராணனையும் ஒப்பு கொடுக்க துணிந்தவர்களும் எங்களுக்கு பிரியமானவர்களுமாயிருக்கிற பர்னபா பவுல் என்பவர்களோடும் கூட எங்களால் தெரிந்து கொள்ளப்பட்ட சில மனுஷரை உங்களிடத்திற்கு அனுப்புகிறது ஒருமனப்பட்டு கூடின எங்களுக்கு நலமாக கண்டது. அந்தபடியே யூதாவையும் சீலாவையும் அனுப்பியிருக்கிறோம். அவர்களும் இவைகளை வாய்மொழியாக உங்களுக்கு அறிவிப்பார்கள். இந்த பகுதிக்கு நாம் தீர்மானங்களை தெரியப்படுத்துதல் என்று நாம் பார்க்கின்றோம். எதுவும் நல்ல ஒரு வளர்ச்சி அடைய நாம் எடுக்கும் தீர்மானங்களை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். தீர்மானங்களை எடுத்தால் அந்த தீர்மானத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். எதையும் கிடப்பிலே போடாமல் உடனடியாக அதை செயல்படுத்துவது நல்லது. இங்கேயும் நாம் அதை தான் பார்க்கின்றோம். உடனடியாக அந்த தீர்மானங்களை எழுதி அனுப்புகின்றதை நாம் காண முடிகிறது. அந்தியோகியாவில் இந்த பிரச்சனை ஆரம்பித்ததினால் பர்சபா என்ற யூதாவையும் சீலாவையும் அவர்கள் எழுதி அனுப்பின நிருபத்துடன் அனுப்பினார்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்ட யூதர் அல்லாதோரையும் சகோதரர் என்று அழைத்து வாழ்த்துதலுடன் நிருபம் ஆரம்பிக்கிறது. இந்த வாழ்த்துதலை எல்லாருக்கும் மன நிறைவை கொடுத்திருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். இது ஐக்கியத்தில் வளர்வதற்கும் உதவியாக இருக்கும். ஆகவே நாம் எல்லாரையும் அன்புடன் சகோதரர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். வசனம் இருபத்தி நான்கிலே அந்த நிருபத்தில் யூதர் அல்லாதோர் எதற்காக கலங்கினார்கள் என்பதையும் குழப்பத்துக்கு உள்ளானதையும் கேள்விப்பட்டோம் என்று கூறினது தமது நிலைமையை அவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கும் என்று நாம் காண்கின்றோம். சில நேரங்களில் பிறரை புரியாமல் நமது சட்டத்திலே நாம் நிற்கின்றவர்களாக இருப்போம். அப்படி இராதபடி பிறருடைய நிலைமையையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வசனம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழிலே நாம் பார்க்கும் பொழுது, அந்த நிருபத்தை அனுப்பும்போது நல்ல திறமையுள்ள யூதாவையும் சீலாவையும் அனுப்பினது சிறந்ததாகும். அவர்கள் எதை செய்யக்கூடாது என்பதை அதில் எழுதப்பட்டுள்ளதை அவர்களும் சொல்வார்கள் என்பதில் பிளவு வராமல் ஒற்றுமையுடன் இருக்க எவ்வளவு கவனம் கொடுக்கின்றனர் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பிரிவினைக்காக அல்ல, ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று கவனம் செலுத்துகின்றனர். குழப்பம் இருக்கும் இடத்தில் தலைமைத்துவ பொறுப்பில் இருப்பவர்கள் அங்கு செல்வதே பாதி பிரச்சனையை தீர்க்கும் என்று நாம் காண முடிகிறது. பிரச்சனைகளை தீர்வு காண நாம் முற்படுகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள பிதாவே, பிரச்சனைகள் வரும் இடத்தில் ஒற்றுமையை காப்பாற்ற கிருபை தாரும் தகப்பனே. ஆமேன்.